பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தமிழ்நாட்டுக்கான பரப்புரை இன்றோடு முடிவடைகிறது. இன்றைக்கு செய்தித்தாள்களில் இரண்டு விதமான விளம்பரங்கள். ஒன்று திமுக சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளம்பரம், நடக்கக்கூடியது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். ஆனால் திமுக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கொண்டு வந்த திட்டங்களை மையப்படுத்தி ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் எல்லாத்தையும்
பேருந்து பயணம் பேருந்து பயணம் எல்லாத்தையும் கணக்கிட்டு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு தன்னுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள். பத்து வருடம் ஆட்சி செய்த modi அதற்கு கவுண்டரா, ஏன்னா கடந்த ஒரு வாரமாகவே நீங்கள் கவனிச்சு வந்தீங்கன்னா நூறு கேள்வி கேட்குறாங்களாமா. நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல், பத்து வருஷம் நீ என்ன யாரும் கேள்வி கேட்கறது இல்லைங்கிறதுனால இவர் திமுகவை நோக்கி நூறு கேள்விகள், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் நியூஸ் மாதிரி ஆக்கி விட்டானுங்க. மொதல் பக்கத்தை விளம்பரம் கொடுக்கறதுல கூட கூறு கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா மூன்று ஆண்டுக்கே மூச்சு முட்டுது அப்படின்னு திமுக ஆட்சியின் மீது பாஜக சொல்லக்கூடிய விமர்சனங்கள்.
ம்
மறுபக்கம் வந்து பத்தாண்டு கால வளர்ச்சி சாதனைகள்னு போடுறானுங்க. இதுல ஏதாவது ஒன்னாவது உண்மை இருக்கா?
ம்
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இழப்பை ஏற்படுத்தினார்கள்.
ம்
இப்ப வரைக்கும் நிரூபிக்கிறதுக்கு வக்கு இல்லை. உன் ஆட்சியில் நடந்ததுல தான் கோர்ட்ல தோத்து செருப்படி வாங்கினாங்க.
கோர்ட்டில் தோற்று போய் ம்
அதை விட ஃபைவ் ஜி ஏலம் விட்டதுல
ஏ ம் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபா ம்
ஊழல் நடந்திருக்கு, மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. மின்சார கட்டணத்தை உயர்த்தி தொழில்துறையை அழித்து, இந்த தொழில்துறையை அழித்துங்கிறத தான் அண்டர்லைன் பண்ணணும்.
ம் இல்லை, இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தின்னு போடுறான் இல்லை, இந்த தான் வந்து இருபத்தெட்டு லெட்ரு போட்டேன் பதினாலு மாசத்துல திமுக.
இந்தியாவிலேயே தமிழ்நாடு அரசாங்கம் தன் மக்களுக்கு கமர்ஷியல் ஆகட்டும் ஹவுஸ் ஹோல்ட் ஆகட்டும் மின் கட்டணத்தை மிக குறைவாக வசூலிக்கிறது.
ம்
இப்படி வசூலிப்பது என்பது நம்ம வந்து சென்ட்ரல் கிரிட்டிலிருந்து கொடுப்பதற்கு உதய் மின் திட்டத்தில் அதற்கான நாம்ஸ் கிடையாது. எல்லாரும் அதிகம் வச்சு விற்கிறாங்க, நீங்களும் வச்சு வித்துட்டு அடுத்ததை வந்து கேள்வியை கேளுங்கள்,
அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விலையை நாங்கள் உயர்த்துவோம்.
உயர்த்துவோம்.
பதினாலு மாசத்துல இருபத்தெட்டு லெட்ரு போட்டு நம்மளை உயர்த்த வச்சாங்க. அன்றைக்கு வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார். அவரே வெளிப்படையாக கடைசியில் உயர்த்துமா சொல்லிட்டாரு. பதினாலு மாசத்துல பாருங்க, மாசத்துக்கு ரெண்டு லெட்ரு போட்டிருக்கான். நீ வந்து கரண்ட் இந்தியாவிலே ஓண்ட மட்டும்தான் தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது, விலையை கூட்டலைன்னா நாங்கள் வந்து உனக்கு கொடுக்க வேண்டிய விலையை கூட்டுவோம் அப்படிங்கிறத மிரட்டி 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 கடைசியில் வேறு வழியே இல்லாமல், ஏன்னா edapadi க்கு அந்த ஜெயலலிதா இல்லாத காலகட்டத்தில் இவங்க போய் உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க இல்லையா, தங்கமணியும் ஓபிஎஸ் சேர்ந்து இந்த இளவு வந்து நம்ம தலையில் விடிஞ்சது.
தங்கமணி
அதன் காரணமாக வேறு வழியே இல்லாமல் உயர்த்த வேண்டிய கட்டாயம் வந்து வந்தோம்.
அதை உயர்த்தியதிலும்
உயர்த்த சொன்னது அவன், உயர்த்த வேற வழியே இல்லாமல் உயர்த்தினதை வந்து வந்து குற்றச்சாட்டு முயலா போட்டிருக்கான்.
ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அதிக மின் பயன்பாடு கொண்ட வசதியானவர்களுக்கு மட்டும் ஏற்றக்கூடிய விதத்துல அதையும் திட்டமிட்டு மாத்தியாச்சு.
ம்
தொழில்துறை வீழ்ந்துச்சுன்னா அதற்கு காரணம் ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, இது மாதிரியான நடவடிக்கைகள்னு ஒவ்வொரு கூட்டத்திலும் த திமுகவுடைய பிரச்சார கூட்டம் எங்கும் பார்த்தீங்கன்னா மோடியை குற்றஞ்சாட்டுவதே, ஒரு தொழில் நகரத்துக்கு போனா இந்த தொழில் நகரம் கடந்த பத்து வருடத்துக்கு முன்பு எப்படி இருந்துச்சு, இதை வீழ்த்தியதே இதுதானே அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்குறாங்க.
ம் ம் ஆமாம்.
மோடியோ அண்ணாமலையோ ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு சொல்ல வேண்டியதானே, ஜிஎஸ்டியும் டிமானிட்டைசேஷனும் எங்கள் சாதனை, இந்த ரெண்டையும் அறிமுகப்படுத்தப்படும் போது என்னென்ன சொன்னாங்களோ அதை மீண்டும் சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
இனிமேல் வந்து கள்ளப்பணமே இருக்காது அப்படிதானே சொன்னீங்க.
இருக்காது. ஆமாம்,
அது அது ஒரு சாதனைன்னு இப்போ போய் ஓட்டு கேட்கும்போது மக்களை பார்த்து சொல்லுங்க, ஜிஎஸ்டி வந்து ஆறு விதமான வரிகளை இணைத்து ஒரே வரியா மாத்தி இருக்கோம், இது ஒரு மிகப்பெரிய சாதனை, இது உங்களுக்கெல்லாம் வந்து வரப்பிரசாதம் குறையும், இது ஒரு சாதனைன்னு சொல்ல வேண்டியதானே.
சொல்லுங்க. விலைவாசி குறையும்.
இப்போ நீ செஞ்ச வேலையவே என்னதை சொல்லிட்டு செஞ்சியோ அதை இப்போ போய் எலெக்ஷன் டைம்ல சொல்றது இல்லைன்னா உனக்கே தெரியுது இல்ல, அது அந்த ஜனங்களுக்கு ஆப்பாதான் மாறி இருக்கு, இதை பத்தி பேசுனா செருப்பு கழட்டி அடிப்பாங்கன்னு உனக்கே தெரியுது. அரசு கல்லூரிகளை திறக்க முனைப்பு காட்டாமல் தமிழகத்தில் பத்தொன்பது தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் அந்த மாவட்ட அரசு மருத்துவமனை, தலைமை மருத்துவமனைக்கு கல்லூரி கட்டி இந்தியாவிலேயே வேற எங்கும் இல்லாத அளவுக்கு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரிகளை தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் கடந்த காலத்தில் திமுக நடத்திய ஆட்சிகள்.
இல்லை, இவங்களே நீட்டுக்கு எதிராக நம்ம வந்து வழக்கு போட்ட போது நீதி நீதிமன்றத்தில் போய் ஒன்றிய அரசு, இதே மோடி அரசு என்ன சொன்னாங்கன்னா, இவர்கள் வந்து தேவைக்கு அதிகமாக கல்லூரிகளை வச்சிருக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
கல்லூரி கட்டி வச்சிருக்காங்க,
அதாவது அரசு சார்பாகவே எதுவும் தேவைக்கு அதிகமாக வச்சுருக்காங்க. இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர் மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்வதில் என்ன தவறு?
என்ன தவறு?
இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க.
இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்ப பத்தொன்பது அரசு கல்லூரிகளை திறக்க முனைப்பு காட்டலையாம். ஒரே ஒரு செங்கல் ம மதுரை எய்ம்ஸ்ல போன வாரம் அந்த அந்த
அஞ்சு வருஷமா ஒருத்தர் கையில் வச்சுட்டு அலைகிறாரு.
அதுக்கு பதில் ஒரு கல்லூரியை கட்டி முடிக்க வக்கு இல்லைங்க. ரெண்டாவது, அந்த கல்லூரியும் வட இந்திய மாணவர்கள் பிரதானமாக படிக்கிறாங்க, அவங்க தான் படிக்கிறாங்க.
நைன்டி பர்சன்ட் அவங்க தான் படிக்கிறாங்க.
அவர்களுக்கு ஒரு செட்டு முடிச்சு வெளியே வரப்போகுது, அஞ்சு வருஷ கல்லூரியை முடிச்சு வெளியே வரப்போகுது. ஆனா அவர்களுக்கு கல்லூரி கிடையாது. கடைசி வரைக்கும் கட்டடத்துக்குள்ள கால் வைக்காமலேயே தங்களுடைய எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சுட்டு அவங்க வெளியே வர போறாங்க. அவங்க எப்படி எய்ம்ஸ்னு வெளியே போய் அவங்களுடைய கேரியர் முழுக்க சொல்லிக்குவாங்க. அதுக்கு தான் அவங்க போராட்டம் பண்றாங்க. அவங்க இன்னும் டிசைன் டிசைனான பிரச்சனையெல்லாம் சொல்றாங்க. எங்களுக்கு மதுரையில வந்து மொழி பிரச்சனையா இருக்கு, பேஷண்ட்டுக்கெல்லாம் ஹிந்தி பேச மாட்டாங்க. இது மதுரை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்க இவங்களுக்காக ஹிந்தி
ராம்நாடு ராம்நாடு மதுரை ராம்நாட்டில் தான் அவன் எய்ம்ஸ் போட்டிருக்காங்க. ராம்நாட்டில் வந்து ஹிந்தி பேச மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
எய்ம்ஸுங்கிற பேர்ல கட்டடமே கட்டாம, ஆனா அதற்கு மாணவர் சேர்க்கை நடத்தி எடுத்த மாணவர்களை ராமநாதபுரம் தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில படிக்க வைக்கிறது, அந்த கல்லூரியில படிக்க வைக்கிறது.
ம்
அங்க வர்ற பேஷண்ட்டுக்கு தமிழ் ஹிந்தி பேச மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம்
ஹோலி கொண்டாட மாட்டேங்கிறாங்க, ஹோலிக்கு லீவு கிடைக்க மாட்டேங்குது, இப்படியான பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி அவருடைய பிரதான பிரச்சனை என்ன, நான் என்னுடைய டிகிரி முடிக்கிற காலம் வரைக்கும்
இல்லை, இதில் அந்த ஹோலி இங்கே கொண்டாட விடமாட்டேங்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த எய்ம்ஸினுடைய தலைவராக போட்டிருக்க யாரை போட்டிருக்காங்கன்னா சுப்பையா.
சுப்பையா
யார் பக்கத்து வீட்டில் ஒன்று கிடைச்சார்ல, அவரை தான் வந்து போட்டு. அவன் ஒரு சங்கி, ஏபிவிபியினுடைய தலைவர் அவர்.
அவன் ஹோலி கொண்டாடினான்னா அது ஒண்ணு கடிச்சு தான் கொண்டாடுவான்.
அவனே கொண்டாட விடலைங்கிறது தான் இப்போ மேட்ரு. ஒரு சங்கியை தலைமையாக போட்டும் கூட அவனே இவங்க வட வட மாநிலத்துக்காரங்களை இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தடை பண்ணுறான் இல்லையா? இதுதான் மேட்ரு இங்கே தமிழ்நாடுங்கிறது.
கச்சத்தீவை தாரை வார்த்தது. இது வந்து போன வாரம் கிளப்பி கடைசியில சங்கிகள் மத்தியிலேயே செல்ஃப் எடுக்காம செருப்படி வாங்கிட்டு போனாங்க.
ம்
நேற்றைக்கு ரெண்டு நாள் முன்னாடி பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு, கச்சத்தீவை மீட்போன்னு சொல்லு, எதுவுமே கிடையாது.
ம் ஒரு வார்த்தை இல்லைங்க, எல்லாமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஏழில் நாங்கள் வந்து ஒரே நோட்டை நொட்டிடுவோங்கிறேன். இன்றைக்கி பதினெட்டு வயசு ஆனவனுக்கு இன்னும் இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா முதன்மையான ஆண்டாயிரும், முதன்மையான நாடாயிரும், சைனாவோட யூஎஸ்ஏவோட நம்ம வந்து நம்பர் ஒன் ஸ்டே நாடாயிரம்னு சொல்லி வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழில் இந்தியா ஆகிற வரைக்கும் பதினெட்டு வயசில் ஓட்டு போடுறவன் இன்னும் இருபத்தி ஏழு வருஷம் காத்திருக்கணும் modi மூஞ்சியை பார்த்துக்கிட்டு.
இப்ப நான் படிச்ச இத்தனையும் தமிழ்நாடு அரசு மீது, திமுகவின் மீது பாஜக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இதுக்கு கவுண்டரா அவங்க வந்து பத்தாண்டுகளில் புடுங்கினதுன்னு சொல்றதெல்லாம் ஒன்னொன்னா பாருங்க. பத்து லட்சம் கோடி மதிப்பிலான நல நிதி மற்றும் நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு வழங்கி இருக்கிறார்கள். பச்சை போய் பேசாதரான்னு காரி காரி துப்புறாங்க. காதுகள் பாவம் இல்லையாங்கிற வரைக்கும் சிஎம் கேட்டு விட்டாரு. சாதனை படைக்கும் சாமானியர்களை கண்டறிந்து பத்ம விருதுகளை வழங்குறார். யார் யார நாலு பேர் படிச்சா
இல்லை, இது பத்ம விருதுங்கிறது வழக்கமாக கொடுக்குறது தானே.
இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் என்னன்னா, அது இதுக்கு முன்னாடி வரைக்கும் சாதனையாளர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சொன்னா அசிங்கம். யார் யாருக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா
கேட்கிறவன் கேனையா தான் பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது.
எல்லாத்த விட கடைசி அவன் கொடுத்துருக்கான், நமது மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்கிறது பாஜக அரசு.
நீ வரும்போது சண்டையே முடிஞ்சு போச்சு, நீ வந்ததுக்கப்புறம் சண்டையே முடிஞ்சு போச்சு.
ம் அதற்கப்புறமும் பிடிச்சிட்டு போயிட்டு தானே இருக்கானுங்க.
ஆனால் சண்டை முடிஞ்சு போனாலும் வார வாரம் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு தமிழ்நாடு அரசு கடிதம் போட்டு மீனவர்களை மீட்டு கொண்டு வர்றது இது ஒரு பெரிய ஒரு தொழுவாடாகவே இருக்குது. இது நீ என்னத்தை மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த?
அண்ணாமலை நேற்று கோயம்புத்தூரில் செய்த பிரச்சாரத்தில் உயிரே போனாலும் நீட் தேர்வை நீக்க மாட்டோம்.
ம் ம் ம்
இது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இன்னொரு அஞ்சாறு நாள் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக முடிச்சு வச்சிருப்பாங்க தேர்தலை.
ம்
அவனுக்கு அப்படி ஒரு ஆங்காரம்.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
அதாவது டெம்போல பிரச்சாரம் செய்ய போகும்போது கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விகளுடைய பட்டியல்லாம் பாருங்க. நீட் தேர்வு மூலம் ஏராளமான குழந்தைகள் இறக்கின்றனர், இப்படி இருக்க இதை ஏன் கட்டாயப்படுத்துகிறீர்கள்? அரிசி பருப்புக்கு ஜிஎஸ்டி எதற்கு? நதிநீர் இணைப்பு திட்டம் அறிவித்ததோடு சரி, அது என்ன ஆயிற்று?
இதையெல்லாம் கேள்வியா கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்றார். மக்கள் பிர பிரதிநிதிகள் தான் குறைகளை கேட்க வேண்டும். இந்த கேள்வியெல்லாம் வந்து நீங்க எழுபது ஆண்டு காலம் ஆண்ட கட்சிகள்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ம்.
அவங்க கேட்ட எல்லா கேள்வியும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி modi ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரச்சனைகள், இந்தியாவுக்கு வந்த பிரச்சனைகள்.
பிரச்சனைகள்.
அதை பத்தி கேள்வி உங்ககிட்ட கேட்காம எழுபது வருஷமா ஆண்டுட்டு இருக்கிற கட்சிட்டியா போய் கேட்பாங்க.
ம்.
இதுக்கு இல்ல பரவாயில்ல, நீங்க என்கிட்ட கேட்டுட்டீங்க, இருந்தாலும் இதுக்கு நான் வந்து என்னுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவு பண்ணி பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஜிஎஸ்டிங்கிறது ஆறு வரிகளாக இருந்ததை நாங்கள் சேர்த்து ஒரு வரியாக கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
இந்த வரியெல்லாம் வாங்கலினா எப்படி இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது?
ம்.
இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக தான் உங்களை பிதுக்கி நாங்கள் வரி வாங்குறோமே தவிர வேற எந்த கெட்ட நோக்கம்லாம் இல்லை.
ம். ம்.
எங்களின் உயிரே போனாலும் நீட் தேர்வை எக்காரணம் கொண்டும் ரத்து செய்ய மாட்டோம்.
ம்.
ஒரு நீட் தேர்வை ரத்து செய்வது அல்லது தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு விலக்கு கொடுப்பதற்கு இவருடைய உயிர் ஏன் போகணும்? உயிர் போய் சாதிக்கிற அளவுக்கு அது என்ன போர் முடிஞ்சு சீனாக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர வேண்டிய சமாச்சாரமா? அப்போ உனக்கு என்ன ஒரு ஏத்தம் இருக்கணும்? அப்ப இத்தனை நாள் என்ன சொன்ன? திமுக ஏன் நீட் விலக்கை சாதிக்கவில்லை சாதிக்கவில்லைன்னா, நீ சர்வ பலம் கொண்டு பாஜக மத்தியில் ஆட்சி செய்து கொண்டு நான் கொடுக்க மாட்டேன், அதுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்துற? உயிரே போனாலும் கொடுக்க மாட்டேங்கிற.
உயிர், அதாவது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணாங்க. ஆனால் மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து, வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை இன்னைக்கு வரைக்கும் ரத்து பண்ணல. ஒரே நாடு, இவங்க வந்து எல்லாமே ஒரே மாதிரியா மயிரை பிடுங்கணுங்கிறான் இல்லை. காஷ்மீருக்கு அதை சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணான்ல, இன்னும் வடகிழக்கு மாநிலங்களை தொட்டுப்பாரு, ஏன் பண்ண முடியல? அது மாதிரி தான் இது. இது ஏன் தமிழ்நாட்டுக்கு தனியாக ஒரு விலக்கு கொடுக்க முடியாதா?
ஏழை மாணவ மாணவியர் நீட் தேர்வு மூலமாக தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கே செல்லுகின்றனர். ஏதாவது ஒரு டேட்டா உண்டா?
ம்.
ஏழைகள் நீட் தேர்வு மூலமாக அரசு கல்லூரிக்கு செல்வதற்கான க பட்டியல் இது. நீட் தேர்வை அமல்படுத்தப்பட்டதிலிருந்து வருஷத்துக்கு இத்தனை வாரியா அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு வருது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டுல இத்தனை ஏழை பேர் ஏழைகள் வந்து சேர்ந்துட்டாங்க.
அரசு பள்ளி மாணவர்கள் ம்.
ஏதாவது ஒரு டேட்டா சொல்லணும்.
ம்.
எதுவுமே இல்லாம
அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வுக்கு போக முடியலங்கிற டேட்டா தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்குது.
ம்
நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகு அரசு பள்ளி மாணவர்கள் இப்போ அதற்கு முன்னாடி வந்து நேரடியாக மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு வந்த மாணவர்கள் போக முடியல, நீட் தேர்வுனால வந்து அவங்க வந்து நுழைவுத் தேர்வை வந்து எதிர்கொள்ள முடியலங்கிற டேட்டா வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்குது.
கட்சியெல்லாம் தாண்டி கல்வியாளர்கள் பல பேர் வந்து நீட் தேர்வு, இன்னும் அதிகாரிகள், கல்வியாளர்கள், முன்னாள் அரசு அதிகாரிகள், இந்த நீட் தேர்வு என்பது ப்ரோ எலைட்டா இருக்கு, அவர்கள் படிப்பதற்காக இருக்குங்கிறத வெவ்வேறு விதமா தெளிவுபடுத்திட்டாங்க.
ம்.
மக்களுக்கும் தெளிவா இருக்கிறதுனால தான் நீயும் நீட் தேர்வை ரத்து செய்ய சொல்லி திமுக அநியாயம் செய்கிறதுன்னு சொல்லாம நீட் தேர்வில் விலக்கு வாங்காமல் மக்களை வஞ்சிக்கிறதுன்னு சொல்ற. அதனுடைய பொருள் என்ன?
ம். ம்.
தி பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நீட் தேர்வில் தமிழ்நாட்டிற்கு எதற்காக விலக்கு கேட்கிறது திமுக அப்படின்னு கேட்கணுமா இல்லையா?
கேட்குற மாதிரி.
ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு பலனளிக்கணும்னா அதை ஏன் எதிர்க்கிறேன்னு நீ திமுக பார்த்து கேட்கணும்ல, திமுக அரசை பார்த்து கேட்கணும்ல. நீ என்ன சொல்ற? இன்னும் நீ ஏன் விலக்கு வாங்கலன்னு தான் கேட்கிற. அப்போ உனக்கே தெரியுது மக்கள் மத்தியில போய் உன்னாலேயே அதை சொல்ல முடியல.
ம்
ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்துல ஒரு அம்மா கீழே வந்து கேட்ட உடனே உயிரே போனாலும் நான் வந்து நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்.
பதினஞ்சு பேர் பதினாறு பிள்ளைகளுடைய பச்சை பிள்ளைகளுடைய உயிர் போயிருக்கு. இவன் உயிர் போச்சு, இவன் உயிர் போனால் போச்சுங்கிறேன்.
அதைத்தான் சொல் அந்த ஆள் சொல்றது தான் உயிர்னு சொன்னாலும் உயிரேன்னு பொதுவாக தான் சொல்றாரு.
ம் ம்
எத்தனை மாணவிகள் மாணவர்களோட உயிர் போனாலும் நாங்கள் ரத்து செய்ய மாட்டோங்கிறதான் அதுல இருக்கக்கூடிய பொருள்.
ஸ்டேட்மெண்ட் அதான்.
அதுதான் ஸ்டேட்மெண்ட். பாஜகவுடைய நோக்கம் என்னன்னா, நீ தமிழ்நாட்டில் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் செத்தாலும் கவலை கிடையாது, நீட் தேர்வை நாங்கள் கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. எங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வர்க்கத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் காசு இருந்தால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்வி இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும். அவங்க மார்க்கே எடுக்காம மைனஸ்ல எடுத்தா கூட அவர்களை நீட்டு மூலமா உள்ள கொண்டு போறதுக்கான எல்லா சட்ட திருத்தங்களையும் நாங்க செய்து வைத்திருக்கிறோம்.
அதான் அந்த கோட்டாங்கிற நகரம் இருக்கு இல்லையா ராஜஸ்தானில், அதில் மாணவர்கள் வந்து சீலிங் ஃபேனில் தூக்கு போட்டுக்கிறாங்க. ஏன்னா எல்லா நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி நகரமாக அந்த நகரம் இருக்குது. அதை பற்றி டெலிசீரியஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரி மாணவர்கள் ம மின்விசிறியில் தூக்கு போட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சி மையத்தினுடைய விடுதிகள்லையும் அந்த ஸ்ப்ரிங்கை மாட்டி வைக்கிறாங்க.
ம்
எதில்? ஃபேனில்.
ஃபேனுடைய ஹேங்கர் தொங்குறதுல அப்படியே தொங்கி கீழே வரும்.
ஆமாம், நீ தூக்கு போட்டேன்னா ஃபேன் கீழே வந்துடும், கீழே வந்துடும். எவ்வளோ ஒரு குரூரமான சிந்தனை பாருங்க. நீ
ஜெயில தான் வந்து சூசைடு பண்ணிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம், ஒயர் இல்லாம பாத்துக்கலாம்னு யோசிப்பாங்க.
ஆ
கல்லூரி விடுதிகள்லையும் பள்ளி கல்லூரி விடுதிகள்லையும் இதை பண்ணதோட சாதனை வந்து பாஜக சேரும்.
பாஜக தான்.
எல்லாம் இன்னொன்னு சொல்ற அப்படி, யாரும் எந்த குழந்தையும் நீட் தேர்வு காரணமாகலாம் இழப்பதில்லை, இறப்பதற்கு தூண்டுகிறார்கள்.
ம்
எஃப்ஐஆர் போட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை உள்ளே தள்ளினால் நீட் தேர்வு வந்து அதனால் ஏற்படுகிற உயிரிழப்புகள் குறையும்.
ம் பெரிய ஒரு இப்போ பதவி புளுத்தியில் இருக்கார்.
அதாவது செய்யறது
நேற்றுலேருந்து ராகுல் காந்தி மேலே எஃப்ஐஆர் பண்ணணும்னா இன்னைக்கு முதலமைச்சர் மேலே சொல்கிறேன். இவன் வந்து டியூட்டியில் இருக்க மாதிரியே ஆன் டியூட்டி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, அதுக்கு வக்கு இருக்கக்கூடியவர்கள், அதற்கான பதவியில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னா கூட அதை டீல் பண்ணலாம்.
ம்
உனக்கு தான் கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட ஜெயிப்பதற்கு வக்கு இல்லை.
உனக்கு உன் தம்பிக்காரன் உனக்கு உனக்கு சொம்படிக்கிறனே உனக்கு மூணாவது இடம் போட்டு விட்டேன். இதை விட ஒரு மானங்கட்ட பொழப்பு தேவையா?
ஏங்க, இவங்க பணம் கொடுத்து போட சொல்லுகிற கருத்து கணிப்பு, ப்ரீபோல் கருத்து கணிப்பு எதுலையுமே கோயம்புத்தூரை ஒரு இதாவே கருதுறது இல்லை.
கருதுல.
மூன்றாவது இடங்கிறத உறுதி பண்ணி விட்டாங்க.
ஆமாம்,
நயினாருக்கு கூட இழுபறிங்கிற அளவுக்கு கொண்டு வரானுங்க.
ஏங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு ரூபாய் தரேன்னாங்க, இப்பயும் அதே வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னத்தான் சொல்றதுன்னு தெரியல. இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ரூபாய்க்கு தரேன்னா இப்பயும் ஒரு ரூபாய்க்கு தரேங்கிறான்.
modi போட்டோவை போட்டு கொடுத்து ஊர்ல இருக்க பொம்பளைகிட்டெல்லாம் செருப்படி வாங்குவானுங்க. இதுல சுகர் டேடி எடப்பாடியார் ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட் ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில, ஒரு வேளை ஒரு தொங்கு நாடாளுமன்றம், யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத ஒரு இழுபறி நிலையெல்லாம் ஏற்பட்டால் அவங்க கண் அடிச்சா நீங்க போயிருவீங்களா அப்படின்னு கேட்டா, அவங்க கண்ணடிக்கிற நேரம் வரட்டும், போறதா வேண்டாமாங்கிறத அன்றைய சூழ்நிலையை வச்சு முடிவெடுப்போம்.
ம் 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 எப்படி முப்பது எம்பி ஜெயிச்சிருவாரு துணை பிரதமர்.
ம் ஏங்க அதெல்லாம் தாண்டி சொல்றாரு பாருங்க. ஏங்க இவர் சொல்றது இருக்கட்டுங்க, கூட எஸ்டிபிஐன்னு ஒருத்தன் வந்து முழங்கிட்டு இருக்கான். அவன் மூஞ்சியை பார்த்தாவது
அதுல வந்து சிறுபான்மை சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன்னு பட்டம் வேற கொடுத்தாங்க.
அவன் வந்து ஸ்ரீவித்யா பட்டம் வேற கொடுத்துருக்கான். அவன் இப்ப எப்படி முழிச்சிட்டு இருப்பான்? இந்த அபூர்வ சகோதரர்கள்ல அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோன்னு கமல் முழிப்பாரு பாத்தீங்களா பிஜிஎம்மோட, அந்த மாதிரி இல்ல நெல்லை நெல்லையார் முழிச்சிட்டு இருப்பாரு.
அதான் உண்மைதான். அப்படி ஒரு சூழல் ஏற்பட விட்டும், அப்போ பார்க்கலாம்.
ம் அப்ப பாத்துக்க, பல்லை யாரிடம்
உடனே கூப்பிட்டாங்க, எம்பி வச்சிருக்க ஆதரவு கொடுக்கணும், நீங்க முதல்ல ஜெயிக்க வக்கு இருக்கா, எத்தனை ஊர்ல டெபாசிட் போக போகுதுன்னு தெரியல.
அடுத்த தேர்தலில் கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டா கூட எக்காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு.
ம்
அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அரசமைக்கிறதுக்கு ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்டா பல்ல காட்டுறாப்புல.
ம் பல்ல
பல்லை எப்போது காட்ட வேண்டும் என்பதை பின்னர் முடிவு செய்யும், தேதி பின்னர் அறிவிக்கப்படும்.
ம் ம் ம்
இப்ப ஓட்டை மட்டும் போடுங்க. இவருக்கு ஓட்டு இப்ப போட்டா சரி, அதெல்லாம் பின்னாடி மற்ற முடிவுகள்லாம் அவரே எடுத்துக்குவாரு. இவருடைய கூத்து என்னன்னா, பல பேர் வேலை செய்யறது இல்லையா, ஆனா இனிமேல் இவங்களை கடைசி கட்ட பரப்புரையில உற்சாகம் ஊட்டுறதுக்காக புரோக்கரை விட்டு இந்த ஐம்பது ரூபாய் லஞ்சமா வச்சுட்டு வேலை பார்க்க சொல்லுங்கிற மாதிரி அவன் என்ன சொல்றான், நீங்க எல்லாம் சரியா வேலை பார்க்கறது இல்லைன்னு எடப்பாடியாருக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, நீங்க நல்லபடியா வேலை பார்த்து ஒரு இருபது தொகுதியிலேயாவது நமக்கு வெற்றி வாய்ப்பை கூட்டுறதுக்கு வழி பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன் தங்கச்சங்கிலி மோந்து பாருங்க வாசம் வருங்கிற மாதிரி.
ம் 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 ம்
ஏங்க ஒரு தொகுதியை ஜெயிக்கிற அளவுக்கு வேலை செய்யணும்னா ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாய் இறக்கணுங்க. அஞ்சு பவுன் செயின் கொடுப்பாரு, அதுவும் edapadi கொடுப்பாருங்கிறக்காக எந்த கட்சிக்காரனாவது ம்
மூணு லட்ச ரூபா அஞ்சு பவுன் செயின் மூணு லட்ச ரூபா செய்கூலி சேதாரத்தோட இன்னும் இந்த பண்ண ஒரு மூணு மூணே எழுநூறு வச்சுக்கோங்க. இவ்வளோதானே, மூணு லட்ச ரூபா மூணே லட்ச ரூபா. நீ யார்கிட்ட சவால் விடுறியோ அல்லது நீ யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறியோ அந்த ஒன்றிய செயலாளரே உனக்கு போட்டு அனுப்பி விட்டுருவான்.
இவன்
நீ செய்ய வேண்டிய வேலை ஒன்று அவனை சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான். அதை பண்ணேன்னா உனக்கு அவன் கொடுத்துட்டு போயிடுவான்.
என்ன ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபாய் எழுதுறவனை எல்லாம் கூட்டு வந்து அரசியல் ஆலோசகரா வச்சா அவன் என்ன மாதிரி ஐடியா கொடுக்குறான் பாருங்க.
பெரிய ஒரு வந்து மிஸ்டர் பதினோரு லட்சம் மோதிரம் போட கூப்பிடுறாரு.
இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ன ஆகுங்கிற நிலைமையில ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. அதாவது பெங்காலில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேல் ஆட்சியில் இருந்த பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்டுகள் எப்படி பத்து வருடங்களில் எப்படிரா அப்படிங்கிற மாதிரி காணாமல் போனார்கள். அதுவும் அதிமுக மாதிரியான க கொள்கையற்ற கட்சினா கூட பரவாயில்ல, கம்யூனிஸ்டுகளுக்கு இன்னைக்கு வரைக்குமே அந்த சித்தாந்தத்துக்கான தேவை இருக்கே.
ம் கா இத்தனைக்கும் அந்த முப்பது ஆண்டு காலமாக காலம்புறா அவர்களை எதிர்த்து கொண்டிருந்த கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி.
ம்
காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநில பிரிவாக வந்து இருந்ததுதான் இப்போ திரிணாமுல்.
திரிணாமுல் காங்கிரஸ்.
அதை வந்து இது கடைசியில் பார்த்தா அதுட்டே கரைஞ்சு போயிட்டாங்க.
ம்
அதுக்கு மாற்றாக வந்து யார் வந்திருக்காங்க வந்து BJP வந்திருக்குது.
அதாவது ஆறு சதவீத வாக்கு வங்கி ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு வரைக்கும் பாஜகவுக்கு பார்ப்பனர்கள் எல்லா மாநிலங்களிலும் இருக்காங்க, அவங்களுக்கு பாஜகவை பிடிக்கும், ரொம்ப அதிகம் இருக்காங்கன்னா ஆறு சதவீத வாக்கு வங்கி இருக்குது.
அங்கே வெஸ்ட் பெங்கால ரொம்ப அதிகம்.
இதுதான் அவர்களுடைய பலமாக வெஸ்ட் பெங்காலில் இருந்தது. அது modi அலை என்று சொல்லப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பதினேழு சதவீத வாக்கு வங்கியாக மாறுகிறது. ஆனால் அது கூட அப்ப நிலையா இல்லை. மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அது பத்தா குறையுதுன்னு வைங்க, பதினாறுல ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு எலெக்ஷன் நடக்கும்போது. ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலத்துல தான் அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சோ என்னவோ தெரியல, திரிணாமுலை எதிர்ப்பது தான் நம்மளுடைய அரசியல் என்று ஆகிவிட்டால் அதற்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சியில சேருவோம்.
ம்
ஏன்னா நீங்க கம்யூனிஸ்டுகள் வலுவிழக்கும் போது அந்த இடத்த முதல்ல பிடிக்க ஆரம்பிச்சது காங்கிரஸ்.
ம்
திரிணாமுல் விசஸ் காங்கிரஸ்னு கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்காங்க. திரிணாமுலோடு இங்க சண்டை ஓடணும்னா ஏதாவது ஒரு பவர் நமக்கு வேணும், ஒரு பேக்கப் வேணும் அப்படின்னு அப்படியே கம்யூனிஸ்டுகள் மொத்த பேரும். அப்ப கம்யூனிஸ்டுகள் வெஸ்ட் பெங்கால்ல முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அமைப்பாக தான் இருந்திருக்கு.
ஆமாம்.
அவங்களுக்கு அப்படி ஒரு ஷிஃப்ட் நடக்கிறது ஒன்றும் பெரிய இதாகல. அப்பதான் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பத்து சதவீதமாகும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது சதவீதம், அப்படியே நான்கு மடங்கு ஓட் பர்சன்டேஜில் ஸ்விங்கு.
இல்லை, அதுக்கான காரணம் வந்து மம்தா கட்சியை சேர்ந்தவர்களோட மோதுறது, சண்டை போடுறதுக்கான வேலையை பாஜக ஈடுபடுது.
ம்
அது ஈடுபடும் போது இவங்களுக்கு இயற்கையாகவே அவங்க மேலே உள்ள கோபத்தினால போய் சேர்ந்துக்கிறாங்க. இன்னொன்று வந்து இவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கக்கூடியவர்கள், அது இடதுசாரிகளாக இருந்தால் கூட வந்து ஒரு BJP யில் சேரும் பொழுது அவர்களுக்கு பெரிய ஒரு இதாக தெரியல, அவங்களுக்கு கூச்சமே இல்லை
கூச்சம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரைக்கும் கடைசி வரைக்கும் முப்பத்தி ஒன்பது சதவீதத்தை சாலிடாக பாஜக அங்கு பதிவு செய்கிறது.
வச்சிருக்கு.
இப்ப சஞ்சீவிநாதன் ஒரு நாம் தமிழர்ல இருந்து வெளியே போனார்ல, அவருடைய வெளியே வந்ததுக்கு அப்புறம் seeman ஐ விமர்சிச்சு தொடர்ச்சியா பேசும்போது அவர் ஒரு மேட்டர் சொன்னா, அப்படி நான் உள்ளூருக்குள்ள எல்லார்ட்டையும் சண்டை வலிச்சு வச்சிருக்கேங்க, எல்லாரும் வந்து வெளியே வந்து வேற கட்சிக்கு போறான் போறான்னு சொல்றீங்க, வேற கட்சிக்கு போகாம நாங்க என்ன செய்வோம்?
ம் ம்
உள்ளூர்ல எல்லாரும் கூட நாங்க சண்டை வலிச்சு வச்சிருக்கோம், ஏதாவது ஒரு கட்சியோட பேக்கப் எங்களுக்கு தேவைப்படும்.
ம்
அப்ப அரசியல் என்பது கரடி கையை பிடிச்சிட்டு சுத்துற மாதிரி, அதுல இருந்து நீங்க வெளியெல்லாம் போக முடியாது.
ம் ம்
அப்போ இங்க ஒரு ஈகோ உருவாகுது, திரிணாமுலை எதிர்த்து தான் நம்மளுடைய அரசியல் என்று வந்துவிட்டால் நேரா போய் வேறொரு கட்சியில் சேர வேண்டும்.
கரெக்ட்.
அப்ப திரிணாமுலுக்கு மாற்றாக திரிணாமுலோடு பொருதுவதற்கு பலத்தோட எந்த கட்சி இருக்கு?
ம்
ஒன்றியத்தில் ஆட்சியோட பாஜக இருக்கு, வாங்க போய் சேருவோம், ஜெய் ஸ்ரீராம்ட்டு
ம் அவ்வளோதான்.
ம்.
மொத்த பேரும் பாரு. இல்லாட்டினா வந்து ஒரு நான்கு வருடத்துலலாம் வந்து இப்போ பத்து சதவீதம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி நாற்பது சதவீதமா வாங்குறதெல்லாம் வந்து அவன் என்ன புரட்சியா நடத்திட்டு இருக்கான்.
பெரிய ஆ. ஆ.
இங்கேயும் வந்து அதிமுக உதாரணம் சொல்லும்போது இங்கும் திமுக எதிர்ப்பு என்ற பெயரில் சமத்துவத்துக்கான எதிர்ப்பு, எளிய மக்களுக்கான அரசியலுக்கு நேர் எதிரில் ஒரு அரசியல் செய்வதற்கு ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. இதுவரைக்கும் அதிமுக என்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து போன தேர்தல் வரைக்கும் அதை பிரதானமாக அறுவடை செய்து கொண்டிருந்தது, ஜெயலலிதா இறக்கும் வரைக்கும் அறுவடை செய்து கொண்டிருந்தது அதிமுக.
ம்.
அந்த டைம்ல அதிமுக திமுகவை திட்டுகிறதுங்கிற ஒரு காரணம் மட்டுமே போதுமா இருக்கு இந்த இந்த செக்டார் அதிமுகவுக்கு வாக்களிப்பது. ஆனால் அதிமுக சமத்துவத்துக்கே நேர் எதிரான ஒரு கட்சின்னு சொல்ல முடியாது. ஆனா இவங்களுக்கு திமுகவை திட்டுறது மட்டுமே போதுமான இருக்குன்னு ஓட்டு போட்டு வராங்க. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு இப்படி ஒரு அடிமைகள் கையில் அந்த கட்சி சிக்கிய பிறகு இவருடைய நோக்கம் திமுகவை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? அவங்க பேசக்கூடிய லெப்ட் அரசியல், திராவிட அரசியல், சூத்திரர்களுக்கான அரசியல், இதற்கு எதிராக ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆண்ட சாதிகளுக்கான அரசியல், பார்ப்பனர்களுக்கான அரசியலை நேரடியாக செய்வதற்கே ஒரு கட்சி வந்துருச்சுன்னா போலியெல்லாம் கிடையாது.
ம்.
திமுகவை எதிர்ப்பது ஃபுல்லா செய்வாங்க.
ஆமாம்,
திமுகவை சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பதற்கான ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்டோட உண்மையான பேய் ஒன்று வந்துச்சுன்னா இந்த காரணத்துக்காக இதுகாரும் அதிமுகவுக்கு வாக்களித்து கொண்டிருந்த ஒருத்தன் அப்படியே ஷிஃப்ட் ஆகி பாஜகவுக்கு போறதுக்கு எந்த தயக்கத்தையுமே காட்ட மாட்டாங்கிறது தான் உண்மை.
கூச்சமே இல்லாம அதை திமுக புரிந்து கொண்டு உள்ளது.
ம் அண்ணாமலை சொல்ற அப்படி எங்க என்னை அடிப்பதற்கு திமுகவும் அதிமுகவும் கரங்கோர்த்து கொள்ளுகிறது.
ம்.
அப்போ வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னா சண்டை போட்டுட்டு இருந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை போட்டு மிதிப்பான்.
ஆமாம்
அதுதானே நடக்கும்.
ஆமாம்.
இப்போ இங்க திமுகவும் முடிந்த வரைக்கும் அதிமுகவை தக்க வைக்க பாக்குது. இன்னைக்கு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து பத்திரிகையாளர்கிட்ட நேரடியாக கேட்கிறார், நீங்க ஏன் வந்து மூடி மறைக்க பாக்குறீங்க? அதிமுகவுடைய பிரசன்ஸை மீடியாக்கள் வந்து இருட்டடிப்பு செய்யறதா நான் சந்தேகப்படுறேன்.
ம்.
களத்திலேயே இல்லாத பாஜகவை பற்றிய கேள்விகள் இங்கு வந்து திமுக வெர்சஸ் BJP தான் கோயம்புத்தூர்ல போட்டி நடப்பதாக ஒரு தோற்றத்தை நீங்க ஏன் உருவாக்குறீங்க?
ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறவருக்கு வந்து தெரியும் நம்ம யாரை எதிர்த்து யாருடைய ஓட்டுகளை நம்ம வாங்கணும், யாரை யாருக்கு அடுத்த எதிரிங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல.
தெரியும். அப்ப களத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவை இருட்டடிப்பு செய்யற வேலையை நீங்க பண்றீங்க.
ம்.
இத்தனையும் சொல்றாங்க, அந்த அதிமுக இருக்க வேண்டும், பாஜக அதை தாண்டி தான் வரணும், பாஜக முதல்ல அதிமுகவை வென்றுட்டு அந்த இரண்டாவது இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற. ஆனா இதையெல்லாம் வந்து சொல் ஓரளவுக்கு மேல ஒரு கட்சியால நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியால நிர்ணயிக்க முடியாது.
எனக்கு எதிரியா வந்து இவன் தான் இருக்கணும்னு தான் விருப்பமா ஆசை இருக்கும். ஆனா இப்போ கலைஞருக்கு அவர் யாரோட காமராஜர் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தவர், கடைசியில் ஜெயலலிதா எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கொடூரம் சார்.
ஆசைப்படலாம், நிர்ணயிக்க முடியாது. ஒரு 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 நல்ல அரசியல்வாதி எதிர்த்து அரசியல் பண்ணணும்னு நீங்க உங்க ஆசைப்படலாம்.
தான் அரசியல் பண்ணணுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா நீங்க தவிர்க்க முடியாது இல்லையா?
ம் தலையில ஒருத்த விதின்னு போக வேண்டியதான்.
அதுதானே நடக்குது. இன்றைக்கு modi எதிர்ப்பு அல்லது பாஜக எதிர்ப்பு என்பது தமிழர்களுடைய, தென்னிந்தியர்களுடைய ஒரு பொது குணமாகவே மாற்றப்பட்டுட்டு வருது. அது தமிழ்நாட்டில் உச்சத்தில் இருக்கு. அதுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்டும் இருக்கு. ஆனால் கண்டவன்லாம் படிச்சு மேலே வரான், கண்டவனுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்குது, இது வந்து மாத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு க கம்யூனிட்டி சார்ந்த வாக்காளர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு இருபது சதவீதம் இருக்காங்கன்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இருபது சதவீத வாக்காளர்களை பாஜக இன்றைக்கோ நாளைக்கோ எதிர்காலத்தில் எப்பாவது ஒரு நாளோ அது மொத்தமாக விழுங்கி சிரிப்பதை நீங்களோ நானோ தடுக்கவே முடியாதுங்கிறது தான் நிதர்சனம். இதுதான் வெஸ்ட் பெங்கால்லையும் நடந்திருக்கு. இங்கேயும் அதுக்கான வா வாய்ப்புகள்லாம் இருக்கு. நம்ம அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அதிகபட்சம் நம்ம என்னால் செய்ய முடியும்னா அது ஒரு சிறிய பர்சன்டேஜ் தான், அது வெற்றி பெறுவதற்கு தேவையான பர்சன்டேஜ் இல்லை என்பதை உணர்ந்து திமுக மாதிரியான ஒரு ஃபோர்ஸை அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வாக்கு வங்கியோடு பாதுகாப்பதும் அதை வெற்றி பெற வைப்பதும் மட்டும்தான் குறைந்தபட்சம் இதை தக்க வைத்துக் கொள்வதற்கான வழியா இருக்க முடியும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.